இருதயத்தை தேவனுக்கு நேராக்கி அருள்வார், பயப்படாதே. 1 நாளாகமம் 29:18. ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும். இருதயமானது தேவனுக்கு நேராக இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இருதயமே திருக்குள்ளது என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். சில நேரங்களில் அது தேவனுக்கு நேராக இருக்கும், சில நேரங்களில் அவருக்கு எதிராக கூட இருக்கும். இந்த இருதயத்தை அடக்கி தேவனுக்கு நேராக பயணிக்க வைப்பது கொஞ்சம் சிரமமான காரியமாகவே உள்ளது. தேவனும் தமது ஜனங்களை தமக்கு நேராக திருப்புவதற்காக அவரது ஊழியர்களை எக்காலத்திலும் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். தாவீது ராஜாவாக இருந்தாலும் ஒரு உத்தம ஊழியக்காரனாக இருந்தான். அவன் இருதயம் சில நேரங்களில் தேவனை விட்டு விலகி போனாலும் பெரும்பாலான நேரங்களில் தேவனுக்கு நேராகவே இருந்தது. தாவீது இப்போது தேவனுக்கு ஆலயம் கட்டுவதற்கு ஜனங்களுக்கு அழைப்பு விடுக்கிறான். தேவனுக்கு ஆலயம் கட்டுவதற்கு எல்லா ஜனங்களின் இருதயமும் ஒருமுகப்படுகிறது. ஆலயம் கட்டுவதற்கு காணிக்கையாக பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் வந்து குவிகிறது. ஜனங்களின் இருதயத்தை கண்டு தாவீது வியந்து போகிறான். அவர்களுடைய இருதயத்தில் தோன்றிய இந்த சிந்தனை மாறாமல் எப்போதும் தேவனுக்கு நேராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். தேவனிடமே இதை வெளிப்படுத்தும் விதமாக ஜெபத்தை ஏறெடுக்கிறான். கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்தருளும் என்கிறான். அது மட்டுமல்ல, அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கியருளும் என்றும் ஜெபிக்கிறான். அதை ஒரு அதிசயமான நிகழ்வாக பார்க்கிறான். இன்றைக்கும் கூட இந்த எழுப்புதல் காலத்தில் இதுபோன்ற ஏக சிந்தனை எல்லா ஜனங்களுக்குள்ளும் ஏற்பட்டால் நலமாக இருக்கும். தேவனுடைய ஜனங்கள் எல்லாரும் ஒருமுகமாக தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக எழும்பி நின்றால் நிச்சயமாகவே ஒரு அசைவை காணலாம். ஜனங்கள் திரளாய் ரட்சிக்கப்படுவார்கள். உங்கள் இருதயம் தேவனுக்கு நேராக இருக்கிறதா அல்லது தேவனை விட்டு திரும்பி இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். இன்னும் வெகு காலம் நமக்கு இல்லை. அவர் பக்கமாக திரும்புங்கள். அற்புதங்களையும் அதிசயங்களையும் வாழ்வில் பெற்றுக்கொள்ளுங்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.